போ, முதல்ல வீட்டை விட்டு வெளியே போ.
அறிவு இருக்கா? வயசானவங்கன்னு கூட பாக்காம கழுத்து பிடிச்சு வெளில தள்ளுற.
ஏய், நான் என்ன உன் கழுத்து பிடிச்சா வெளியே தள்ளேன்? இவ என் வீட்டுல வாடகைக்கு இருக்கா. நான் இவளை என்ன வேணாலும் பண்ணுவேன்.
இவங்க உன் வீட்டுலதான் வாடகைக்கு இருக்காங்க, உனக்கு ஒண்ணும் அடிமை கிடையாது. இப்ப என்ன, அவங்க வீடை காலி பண்ணணும், அவ்வளவுதானே? ஒரு நிமிஷம் இருங்கம்மா. இப்பவே அவங்க வீட்டை காலி பண்ணுவாங்க. ஆனா இவங்க அட்வான்ஸ் ஒண்ணு கொடுத்திருப்பாங்கல்ல, அந்த அட்வான்ஸ் எடுத்து இப்ப உடனே வெயி, நானே இவங்களை கூட்டு போயிடுறேன்.
ஐயோ
அம்மா ஒரு நிமிஷம் இருங்கம்மா, நான் தான் சொல்றேன்ல, நான் பாத்துக்கிறேன், பயப்படாதீங்க. காமாட்சி, ஏம்மா காமாட்சி, என்னாச்சு? சத்தத்தையே காணோம். ஓ, அப்போ அட்வான்ஸே இல்லாம தான் இவங்கள நீ வீட்டை விட்டு வெளில துரத்தி இருக்க, அப்படித்தானே? உன்ன மாதிரி தான் பல பேர் இங்க இருக்காங்க. வீட்டுக்கு வாடகைக்கு வந்தவங்கள வீட்டை விட்டு வெளில துரத்திடுவேன்னு மிரட்டி மிரட்டி அவங்க பயத்தை பயன்படுத்திக்கிட்டு அவங்கள அடிமை மாதிரி நடத்திக்கிட்டு இருக்காங்க. நல்லா சொல்லி ச்சே, இங்க பாருங்கம்மா, இந்த மாதிரி ஆளுக்கால நீங்க பயப்படாதீங்க. நீங்க பயந்தீங்கன்னா உங்க பயத்தையே பயன்படுத்தி அவங்க அதிகாரம் பண்ணதான் ட்ரை பண்ணுவாங்க. நீங்க இனிமே பயப்படாதீங்க, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன். நீங்க உங்க வீட்டுக்கு போங்க.
இல்லம்மா, இனிமே இந்த வீட்டுல இருக்க முடியாது. ஏன்னா கம்ப்ளைண்ட் பண்ணாமையே கம்ப்ளைண்ட் பண்ணேன்னு சொல்றா. நான் கம்ப்ளைண்ட் வேற பண்ணேன்னா ஐயோ ஆட்டம் தாங்க முடியாதம்மா.
எது கம்ப்ளைண்ட் பண்ணுவியா? என்னடி கம்ப்ளைண்ட் பண்ணுவ? என்ன கம்ப்ளைண்ட் பண்ணுவ?
அடச்சி நிறுத்து. என்ன வாய் நீளுது? வாடிங்கிற போடிங்கிற வயசு வித்தியாசம் இல்லாம அவுத்து விட்ட மாடு மாதிரி திரிகிறியே. உனக்கு ஒழுக்கம்னா என்னன்னு சொல்லி வளர்க்கலையா உங்க அப்பா அம்மா?
மாடா?
ஆமா, இன்னொன்னு தெரியாம தான் கேக்குறேன். என்ன வாடகையில இருக்கிறேன்னு தானே கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளின. இந்த அட்வான்ஸ்னு குடுக்கணுமே, அதை திருப்பி நீ குடுக்கலையே. அட்வான்ஸ்க்காக உன் கழுத்தை நான் புடிச்சு தள்ளவா?
ஏய்.
போத நிறுத்து. இவளை பத்தி தெரியுமாமா? வாரம் ஒரு நாள் வருவா. ஐயோ, இவ போட்டிருக்கிற குப்பையினால கொசுவும் எலியும் அம்மாடி சொல்லி மாளாது, அந்த மாதிரி இருக்கும். மா தாய கொஞ்சம் சுத்தம் பண்ணுன்னு நான் சொல்லுவேன். உடனே வேணா சொல்லுவா தெரியுமா, ஏன் நீ ஏன் என் வீட்டை சுத்தம் பண்ணிடுன்னுவா. என்ன பண்ணி தொலைறதுன்னு ஒரு நாள் ஹவுஸ் ஓனர் ஆச்சன்னு போய் வீட்டை கிளீன் பண்ண போனா, அப்பா வீடு பூரா எலி மருந்து, எலி கேக்கு. இவ எலிய கொல்லதான் வச்சாலோ இல்ல என்ன மாதிரி மனுஷரை கொல்ல வச்சாலோ தெரியல. அந்த நெடி தாங்காம எனக்கு மயக்கம் வந்து மூச்சு முட்டி பக்கத்துல இருக்க அக்கத்துல இருக்கிறவங்க பார்த்து என்ன ஆஸ்பத்திரியில கொண்டு போய் சில சேர்க்கலன்னா செத்தே போயிருப்போமா நானு.